கலைமாமணி Vikraman அவர்களின் Nandhipurathu nayagi, அத்தியாயம் ஒன்பது. எதிர்பாராத சந்திப்பு. சிறையில் வாழும் வந்தியத்தேவன் எப்படி இருக்கிறான் என காணச் சிறிய பழுவேட்டரையர் மாராயனை அழைத்தார். காவலர்களிடமிருந்த தீவர்த்தியை மாராயன் பெற்றுக்கொண்டான். பகல் வேளையானாலும் அந்த பகுதியில் வெளிச்சத்திற்கு தீவர்த்தி தேவையாயிருந்தது. சிறிய பழுவேட்டரையருக்கு வந்தியத்தேவனை காண வேண்டும் என்ற எண்ணம் உள்ளூர இல்லை. நாணயச்சாலையினின்று நாணயங்கள் களவு போவது போல் பாதாள நில அறை வழியும் சரிவர இல்லாதிருந்தால் பொக்கிஷ அறைக்கும் அன்றோ ஆபத்து வந்துவிடும் என எண்ணியவர் உடனே அதை காண கிளம்பிவிட்டார். அவருக்கு அனிருத்த பிரம்மராயர் மீது கோபம்தான். என்ன இருந்தாலும் அவர் அரசர் எதிரே நாணயங்களை எடுத்து காட்டியிருக்க வேண்டாம். ஒரு நொடியில் தன்னுடைய காவல் திறமையின் மதிப்பு ஒரு மாத்திரை குறைந்து விட்டதே.
கட்டுக்காவல் திட்டம் பலமாக இருக்கும் போதே களவு போகிறது என்றால் இது என் திறமைக்கே ஒரு அறைகூவல். வெளிப்பாக நாம் இருக்கிறோமா என எவரோ சோதனை செய்கிறார்கள் போலும். அரண்மனைக்குள் அத்தகையோர் யார் இருப்பர் என்பதை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். அருள்மொழி நாடு திரும்பும் வேளையில் நாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும்
என எண்ணினார் பழுவேட்டரையர். அவருக்கு திடீரென ஏனோ அருள்மொழிவர்மர் மீது அன்பு பிறந்தது. பத்தாண்டுகளாக அவரது இருப்பிடத்தை அறிய முயலாமல் தாம் இருந்ததை பற்றி தவறாக அவர் எண்ணுவதற்கு முன்னரே அதற்கு தக்க சமாதானங்களை சிருஷ்டிக்க வேண்டும் என எண்ணினார்.
முதலில் அவர் வந்தவுடன் வந்தியத்தேவனை பற்றித்தானே விசாரிப்பார். விசாரித்து விட்டு போகட்டுமே, நமக்கென்ன? நாம அவனை சிறையிலிட்டோம். நம் கட்டளையை கொண்டு அவனை பார்த்திபேந்திரன் சிறைபிடித்தவில்லையே. நம்மால் இயன்றது வந்தியத்தேவனுக்கு தேவையான வசதிகளை பாதாள சிறையிலும் செய்து தர கட்டளையிட்டதுதான். அதற்கு மேல் நம்மால் என்ன செய்ய முடியும்? நம்மை கேட்பவர் எவர்? அது போகட்டும், அரண்மனையில் உள்ள கள்ளனை கண்டுபிடிப்பது எவ்வாறு? மாராயா, இன்று முழுமையும் நீ சிந்தனை செய்ய வேண்டும். நாணயங்கள் எப்படி களவு போகின்றன? பூர்த்தியான நாணயங்கள் வைத்திருக்கும் பெட்டிக்குள்ள பூட்டுக்கு திறவுகோல் உன்னிடம்தானே இருக்கிறது
என்று கேட்டார். மாராயன் காய்த்திருந்த தொண்டையை கனைத்துக் கொண்டு,
ஐயா, நாணயங்கள் களவு போகின்றன என்பதை என்னால் நம்ப முடியவில்லை
என்றான். பழுவேட்டரையர் சற்று கடுமையான குரலில்,
அனிருத்தர் அரசரிடம் காட்டியது பொய்யா?
இருக்கலாம்.
என்ன?
பொய் நாணயமாக இருக்கலாம், கள்ள நாணயமாக ஏன் இருக்கக்கூடாது? நமது அளவு அச்சுமுறை போன்றே ஏன் அமைந்திருக்க கூடாது? பழுவேட்டரையர் சற்று நேரம் மௌனமாயிருந்தார்.
அப்படியும் இருக்கலாம். ஆனால் சாளரத்தருகே பார்த்த உருவம் இப்போது மாராயனிடம் விவாதிப்பது சரியென்று
என எண்ணிய பழுவேட்டரையரை வேங்கையின் கர்ஜனை கலைத்தது.
அந்த புலி ஏன் அப்படி உருமுகிறது?
அதனுடைய வழக்கம். அதற்கு பசியாக இருக்கலாம். தினமும் ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் எங்கே போவது? பழுவேட்டரையர் ஏனோ ஹோ ஹோ என நகைத்தார். அந்த சமயம்தான் வந்தியத்தேவன் ஆ என கூவினான். கண் எதிரே தெரிந்த வானதியை பழுவேட்டரையர் கண்டுவிடப் போகிறாரே என்று அவன் பயந்தபோது வானதி நிற்க முடியாமல் மயங்கி கீழே விழ இருந்தாள். ஆனால் அவளை அச்சமயம் ஓர் உருவம் தாங்கிக் கொண்டது. அதை கண்டவுடன் வந்தியத்தேவனுக்கு வியப்பை விட அச்சமே அதிகரித்தது. வந்தியத்தேவனுடைய கூச்சல் பழுவேட்டரையரின் காதுகளிலும் விழுந்தது.
அது யார் புலியுடன் போட்டி போடுவது
என்று சற்று நகைச்சுவையுடன் கேட்டார். பாதாள சிறைவாசி என்றான் மாராயன்.
ஏன் அந்த பிள்ளைக்கும் பசியா என்ன?
பசியாக இருக்காது. நாம் வருகிறோம் அல்லவா, நம் கவனத்தை கவருவதற்காக இருக்கலாம்.
நம் கவனத்தை கவர்ந்து என்ன ஆகி போகிறது? அவன் முகத்தில் விழிக்க எனக்கு இஷ்டமில்லை. நாளைய தினம் ஒரு ஜோடி புது ஆடைகள் அவனுக்கு கொடுத்துவிடு. ஒரு வருடமாக அழுக்கை கட்டி கொண்டிருக்கிறான்.
அப்படியல்ல ஐயா, அரசருடைய பிறந்த நாளன்று புது ஆடைகள் கொடுத்தோமே.
சரி சரி
என்று அவர் கூறிய போது இரு காவலர்கள் அங்கு வந்து பழுவேட்டரையரை வணங்கினர்.
ஐயா, பெரிய மகாராணியாரும் ராணியாரும் புறப்பட வேண்டும் என்கிறார்கள். நாணயச்சாலையின் வெளியே காத்திருக்கிறார்கள். சுரங்கப்பாதை வழியாக போக வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள்
என்று கூறி கைகட்டி வாய்பொத்தி நின்றனர். அப்போதுதான் பழுவேட்டரையருக்கு நினைவுக்கு வந்தது. செம்பியன் மாதேவியார் நாணயச்சாலையில் பொற்கொல்லருடன் பேசிக் கொண்டிருக்கும் போது தான் கிளம்பி வந்தது. பழுவேட்டரையர் அந்த இடத்தை விட்டு விரைந்தார். மாராயனும் மற்றவர்களும் அவரை தொடர்ந்தனர். வந்தியத்தேவனுக்கு அப்போதுதான் உயிர் வந்தது. அப்பாடா, கொடும்பாளூர் இளவரசி, நீங்கள் மட்டுமா அந்த காலாந்த கண்டரிடமிருந்து தப்பினீர்கள்? இருளும் காற்றும் வசதி இல்லாத இடமும் ஒன்று சேர்ந்ததால் மயங்கி விழ இருந்த உங்களை காப்பாற்றிய இளைய பிராட்டியும் அன்றோ காப்பாற்றப்பட்டார். சமய சஞ்சீவியாக அவர் வந்து சேர்ந்து இருக்கட்டும். அவரை இந்த நிலையில் இந்த நேரத்தில் கண்டால் சிறிய பழுவேட்டரையர் என்ன எண்ணுவார்? தேவி, உங்கள் இருவரையும் தியாக ஈசர்தான் காப்பாற்றினார். வந்தியத்தேவன் கண்களில் கண்ணீர் துளி ததும்பியது. பொழுது புலரா முன்னர் காஞ்சி பொன் மாளிகையிலிருந்து ஏனோ திடீரென பல்லக்கில் புறப்பட்ட குந்தவை நேராக நாகைப்பட்டினம் செல்வதாகத்தான் திட்டமிட்டிருந்தாள். பல்லக்கின் வேகம் ஆமை ஊறுவது போல் அவளுக்கு தோன்றியது. அவளுடைய மனக்குதிரையின் வேகத்துக்கு தக்கபடி மனிதர்களால் செல்ல முடியுமா? பல்லக்கை சற்று நிறுத்துமாறு கூறி பின்தொடர்ந்து குதிரை மேல் வந்து கொண்டிருந்த வீரநாராயணனை அழைத்து இன்னும் விரைந்து செல்ல ஏதாவது வழி கூறுமாறு கேட்டாள். குதிரையை தவிர விரைந்து செல்ல சாதனம் ஏது? வீரநாராயணன் சற்று யோசனை செய்தான். பல்லக்கை தொடர்ந்து சென்று கொண்டிருக்குமாறு கூறிவிட்டு குதிரையை வேகமாகச் செலுத்தி எங்கோ சென்றான்.
பொழுது புலர்ந்து பொற்கிரணங்கள் சாலை மரத்திடுக்குகளின் வழியே பாய்ந்து கொண்டிருந்த போது எதிரே புழுதியை கிளப்பியவாறு ரதம் ஒன்று வந்து கொண்டிருந்தது. பல்லக்கின் சற்று தொலைவில் அது நின்றது. வீரநாராயணனும் குதிரை மீதிருந்து இறங்கி வந்து குந்தவையை நோக்கி,
தேவி, இதோ ரதம். இதன் சாரதி நம்பிக்கை மிகுந்தவன். இதிலே ஏறிக்கொள்ளுங்கள்
என்றான்.
நாராயணா, ரதம் எங்கே கிடைத்தது?
நமக்கு வேண்டியவர்களுடையதுதான் தேவி. கடம்பூர் மாளிகையைச் சேர்ந்தது. அமர்ந்து கொள்ளுங்கள்
என்றான். குந்தவை சற்று யோசித்த பிறகு பல்லக்கினின்று இறங்கி ரதத்தில் ஏறினாள். வீரநாராயணன் சிவிகை சுமப்போரை நோக்கி,
நீங்கள் இங்கு சற்று இளைப்பாறி விட்டு செல்லுங்கள்
என்று கூறி குதிரை மீதேறி ரதத்தை தொடர்ந்தான். குந்தவை திடீரென நாகைப்பட்டினத்திற்கு செல்லாமல் தன் போக்கை மாற்றிக்கொண்டாள். சாரதியை நோக்கி பழையாறைக்கு செல்லுமாறு கட்டளையிட்டாள். தேர் குடந்தையை நெருங்கிக் கொண்டிருந்த போது என்ன எண்ணினாளோ என்னவோ, Thanjai யை நோக்கி செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். Thanjai கோட்டையின் பிரதான வாயில் வழியாக தேர் நுழைந்தது. நகர வீதியிலே விரைந்தது. Thanjai யைக் கண்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அந்த வீதிகள் அவளுக்கு புதுமையாகப்பட்டன. பழைய வீடுகளை புதுப்பித்திருந்தார்கள். அவைகளும் குந்தவைக்கு புதுமையாகப்பட்டன. அவள் கண்ணெடுத்து நகர வீதியை காண விரும்பவில்லை. மாளிகைகளை காண விரும்பவில்லை. மக்களை கூட காண விரும்பவில்லை. வீதியிலே தேர் விரைந்த போது அதற்கு வழிவிட்டு ஒதுங்கி நின்றவர்களில் சிலர் குந்தவையை அடையாளம் கண்டு கொண்டனர். அவர்கள் மற்றவர்களிடம் கூற முற்படும் முன்னரே தேர் ஓடி மறைந்தது. தேரின் மீது சோழ நாட்டு கொடி இல்லை. சிங்காரிக்கப்பட்ட அரச தேர் இல்லை அது. விஜயாலய சோழரின் பரம்பரையில் வந்த சுந்தர சோழரின் திருமகள் சந்தடியின்றி போகிறாள். வாழ்த்தொலிகளும் வரவேற்பும் நிறைந்த அரச மரியாதையுடன் வரவேண்டிய இளையராணி அமைதியாக அரண்மனைக்கு வருகிறாள். பல ஆண்டுகளுக்கு பிறகு Thanjai க்கு திரும்பி வரும் குந்தவையின் வருகை குறித்து எவருக்குமே தெரியாது. தேர் அரண்மனை வாயிலில் வந்து நின்றது. குந்தவை குதித்து இறங்கினாள். எவருக்கும் காத்திராமல் நேரே அந்தப்புறம் நோக்கி விரைந்தாள். காவலர்களுக்கு கூட ஒரு கணம் திகைப்பாயிருந்தது. இளைய பிராட்டிதானா என்று ஒரு கணம் ஐயமுற்றனர். குந்தவை Thanjai அரண்மனைக்கு வந்ததே இருவரை காண. பாட்டியார் செம்பியன் மாதேவி அங்கு இருப்பார்கள். இளவரசி வானதி தேவி ஒருவேளை Thanjai யில் இருக்கக்கூடும். அந்த புறத்து நடுமுற்றத்தில் பணிப்பெண்கள் கூடியிருந்தனர். திடீரென்று குந்தவையின் வருகை அவர்களை திகைக்க வைத்தது. அவர்களுடைய கூச்சல் சட்டென அடங்கியது. அவர்கள் எழுந்து அடக்க ஒடுக்கமாக நின்றனர். குந்தவை அவர்களுடைய நலன்களை விசாரித்துவிட்டு செம்பியன் மாதேவியாரை பற்றியும் வானதியை பற்றியும் வினவினார்கள்.
பெரிய ராணியும் அரசியும் தனாதிகாரியும் நாணயச்சாலையை காணச் சென்றிருக்கிறார்கள்.
என்றாள் பணிப்பெண் ஒருத்தி.
வானதி எங்கே?
என்று குந்தவை கேட்டாள். வானதி எங்கே எங்கே என்று அங்கிருந்தோர் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டனர். அதிகமாக பேசாத ஒரு பெண் மட்டும்,
கொடும்பாளூர் இளவரசியும் சிறிது நேரம் கழித்து ரகசிய வழி நோக்கிச் சென்றார்கள்.
என்றாள். குந்தவை திடுக்கிட்டாள்.
வானதிக்கு அந்த குறுகிய வழியெல்லாம் தெரியாதே. எங்காவது வழிதடுமாறி வேதனைப்படப் போகிறாள் என்ற கவலையில் ரகசிய பாதை இருக்கும் இடம் நோக்கி விரைந்தாள். சிறிய பழுவேட்டரையர் வானதியையும் உடன் அழைத்துச் செல்லாததை நினைக்கும் போது அவளுக்கு வேதனையாகத்தான் இருந்தது.
இன்னுமா சிறிய பழுவேட்டரையர் பழைய மனப்பான்மையுடன் இருக்கிறார்? அவரது விருப்பப்படி அவரது மகளை மணந்திருந்த மதுராந்தகர் பட்டத்துக்கு வந்து விட்டார். இன்னும் என்ன குறை அவருக்கு
என எண்ணி குந்தவை வியந்தாள். சுரங்கப்பாதை வழியாக குந்தவை தட்டு தடுமாறி இறங்கினாள். வழி நீண்டு செல்வது போன்று பிரமை அவளுக்கு. வானதி வானதி என்று உதடுகள் முணுமுணுத்தன. எங்கும் ஒரே இருட்டு. ஒரு விளக்கையாவது எடுத்து வந்திருக்கலாம். அவசரத்தில் என்ன தவறு செய்துவிட்டோம் என்று எண்ணிய குந்தவை ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து நடந்தாள். வெகு நேரத்திற்கு பிறகுதான் அவளுக்கு நம்பிக்கை பிறந்தது. தான் போவது தவறான பாதை என்று என்பதை உணர்ந்து கொண்டாள். ஓரிடத்தில் பாதை திரும்பியது. அந்த இடத்திற்கு வந்தவுடன் தான் குந்தவை திடுக்கிட்டாள். தொலைவில் வெளிச்சம் தெரிந்தது. சுரங்கப்பாதை பாதாள சிறையுடன் சேரும் இடத்தருகே வானதி நின்று கொண்டிருப்பது தெரிந்தது. அதற்கு சற்று தொலைவில் சிறை. அதன் கம்பிகளை பிடித்தவாறு வந்தியத்தேவன் நிற்கிறான். குந்தவை ஒரு கணம் மௌனமாக நின்றாள். யாரோ பேசும் குரல் கேட்டது. பழுவேட்டரையரின் குரல்தான்.
சரிதான், இன்று நாமும் வானதியும் அவர் கண்களில் பட்டு விடுவோம்
என எண்ணினாள் குந்தவை.
இந்த சமயம் ஏன் இந்த வல்லவரையர் இப்படி ஆவென்று கூறுகிறார்? வேங்கை ஏன் இப்படி கர்ஜிக்கிறது? அதோ வானதிக்கு என்ன ஆயிற்று? அவள் தடுமாறுகிறாளே, மயங்கி விழப்போகிறாளே. ஐயோ, மயங்கி வெளிப்புறத்தில் விழுந்தால் பழுவேட்டரையர் கண்டுவிடுவாரே.
குந்தவை ஓடினாள். வானதியை கீழே விழாமல் தாங்கிக் கொண்டாள். அந்த சமயம் காவலர்கள் வந்து பழுவேட்டரையரை அழைத்தனர். மேலே தொடர்ந்து செல்லாமல் அவர் திரும்பிவிட்டார். வானதியை மெல்ல அணைத்தவாறு சற்று விசாலமான இடத்திற்கு குந்தவை எடுத்துச் சென்று தன் மேல் சாய்த்து கொண்டாள். தண்ணீர் பனிநீர் என்று கேட்டவுடன் கிடைக்க அரண்மனையாது? மயில் தோகையால் வீச இங்கே என்ன பணிப்பெண்களாய் இருக்கிறார்கள்? தன் முந்தானையால் வானதியின் முகத்தை துடைத்தாள் குந்தவை. காற்று வசதி குறைவான அந்த இடத்திலேயே, மங்கிய வெளிச்சம் நிறைந்த அந்த இடத்திலேயே அந்த பெண்ணல்லார் இருவரும் ஏன் இருக்க வேண்டும்? அரண்மனையில் அன்னத்தை தூவி பஞ்சணையில் கிடக்க வேண்டிய அவர்களுக்கு கருங்கல் பாறை ஏன்? பணிப்பெண்கள் பலவித சேவை செய்ய காத்திருக்க சோழ சாம்ராஜ்ய இளவரசியின் மயக்கம் நீக்க குந்தவை பிராட்டித்தானா கஷ்டப்பட வேண்டும்?
அடி பெண்ணே வானதி, கண் விழித்து என்னை பார். உனக்கு ஏன் இந்த வேதனை? ரகசிய பாதை வழியே வந்து எந்த சதியை கண்டுபிடிக்கப் போகிறாய்? எவருடைய சூழ்ச்சியையும் தகர்க்கும் பலம் நமக்கு இல்லை அடி. எந்த சமயத்தில் யாரை எந்த பாதாள சிறையில் தள்ளுவர் என்று யாருக்கும் தெரியாது
என்று குந்தவை வானதியின் நெற்றியில் அரும்பியிருந்த வியர்வையை துடைத்தவாறு கூறினாள்.
வானதி மெல்ல கண் விழித்தாள். குந்தவையை கண்டவுடன் அவள் துயர் நீங்கியது. அக்கா, அக்கா, நீங்களா நீங்களா? அவருக்கு ஒன்றும் ஆபத்தில்லையே என்று மெல்லிய குரலில் கேட்டாள்.
யாருக்கு ஆபத்து?
குந்தவை வானதியை வினவினாள்.
அதோ அந்த சிறையில் வாடுகிறாரே வாணர்குல வீரர், அவரை இவ்வளவு நேரத்திற்குள்ளாக புலி விழுங்க இருந்தது
என்றாள். அவள் காட்டிய திசையில் குந்தவை நோக்கினாள். சிறை கம்பிகளை பிடித்தவாறு வாணர்குலத்து வீரன் வந்தியத்தேவன் நின்று கொண்டிருந்தான். பல ஆண்டுகளுக்கு பின் எதிர்பாராத விதத்தில் எதிர்பாராத இடத்தில் சந்திப்பு. அந்த சந்திப்பு இந்த நிலையிலா நிகழ வேண்டும்?